இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் காரமடைன்ற ஏரியா. அதில் வந்து காரமடையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் ஊருக்குள்ளே வரும். மலை சரௌண்டிங்கில் வரும். இது வந்து 1 ஏக்கர் காடு. தக்காளி காடு வந்து பார்த்தீங்கன்னா இது 1 ஏக்கர். இப்போ கொடி கட்டுறோம் இல்லைங்களா, அந்த முறையில் வந்து பயிரிட்டிருக்காங்க. அதில் நம்ம இயற்கை உரத்தை இந்தியா கிரோன்ற பிராண்டில் வந்து நம்ம ஆரம்பத்தில் அடி உரத்துலேருந்து இப்போ வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸ்ப்ரே பண்ணுறதுலேருந்து கொடுத்துட்ருக்கு. இது வந்து இப்போ ஒரு 35 30 நாளை தாண்டி இப்போ ஒரு 40 நாள் பக்கம் நெருங்க போகுது. 35 நாள் ஆச்சு. பூ எடுக்கிற ஸ்டேஜ் இப்போ வரைக்கும் நம்ம இதை ஃபாலோ பண்ணிருக்கோம். இதில் பெருசாக கெமிக்கல் எதுவுமே கொடுக்காம ஆர்கானிக் முறையில் வந்து ஃபாலோ பண்ணிருக்கு. இந்த காடை பார்த்தா தெரியும், நீங்கள் அப்படியே பாருங்கள். செடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அரும்பு நல்லா வருது. கிட்ட அப்படி கிட்ட வாங்க, இது காமிங்க. அப்படியே அடுத்தடுத்த அரும்பு வந்து நல்லா வருது, நல்லா பூ எடுக்குது. இன்னொன்று வந்து உங்களுக்கு பூ வந்து உதிராமல் அதிகமாக இருக்கும், உதிராமல் இருக்கும், காய் சுத்த வராமல் இருக்கும். செடி வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா பச்சையும் தெளிவாக இருக்கும். அடுத்தடுத்த தூர் வந்துக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்த அரும்பு வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தான் வந்து ஒரு 30 நாள் பக்கம் நெருங்கி 35 பக்கம் வந்துட்டுருக்கு. இப்போ வந்து 40 நாளில் வந்து பூ எடுக்கிறதுக்காக ஒரு ஸ்ப்ரே பண்ணணும். அதை வந்து இப்போ ஸ்ப்ரே பண்ண போகிறாங்க. ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா இதுக்கு அடுத்து வந்து ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கும்னு நீங்கள் பார்க்கலாம். அதிகமான வந்து பூ எடுக்கும், காய் வந்து உங்களுக்கு நல்லா நிற்கும், தரமாக இருக்கிறதுக்காக கொடுத்துட்ருக்கு. இந்த காடு வந்து 1 ஏக்கர் காடு வரும். ஓகே.